ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சித்தர்களின் யோக ஞானம். யோக வாழ்வியலில் தோற்றுப்போனால் என்ன நடக்கும்? விளக்கத் தெளிவு. யோக வாழ்வியலின் உண்மை சாரத்தை அறிந்து தெளியாமல் அதில் பயணிக்கும் தன்மை என்பது மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்கும் தன்மையினை போன்றுதான் அமைந்துவிடும். மண் குதிர் என்பது ஆற்று வெள்ளத்தினால் ஆற்றின் நடுவே ஏற்படும் மண் குன்றினை குறிக்கும். இதனை மண் குதிர் என்றும் மண் திட்டு என்றும் சொல்வதுண்டு. இதனை பார்க்கும்போது ஆற்றின் நடுவே பாறை இருப்பது போன்று தோன்றும். ஆற்றில் இறங்கி அக்கரைக்கு நீந்தி செல்பவர்கள் இந்த மண் குன்றின் உண்மை நிலையினை அறிந்திருக்க வேண்டும். அப்படி மண் குன்றின் உண்மை நிலையினை அறியாமல் அது பாறை குன்று என நம்பி அதில் கால் வைத்து ஓய்வெடுக்க நினைத்தால் மண் சகதியில் சிக்கி நீரில் மூழ்கி மாண்டு போவதும் உறுதி. இதுபோன்றுதான் யோக வாழ்வியலின் உண்மை நிலையினை உணராது அதில் கால் பதித்து விட்டால் சித்தம் கலங்கி பித்தனாகி சுற்றித் திரிந்து மாண்டு போதலும் உறுதியாகும். யோக வாழ்வியலை தேர்ந்தெடுத்து அதில் பயணிக்க விரும்பும் ஆன்மநேய உறவுகளுக்கான விழிப்புணர்வு பதிவுதான் இது. எந்த ஒரு செயலுக்கும் திட்டமிடுதல் அவசியமானதாகிறது. அப்படி திட்டமிடுதல் மூலம்தான் இலக்கையும் அடைய முடியும், வெற்றியையும் ஈட்ட முடியும். எந்த ஒரு நிகழ்வையும் மேலோட்டமாக பார்க்கும் பொழுது அது கடினம் இல்லாதது போன்றுதான் தோன்றும். ஆனால் அதனை செயல் வடிவமாக்கும் பொழுது அதன் உண்மை நிலையும் கடினமும் விளங்கும். யோக வாழ்வியலில் தோற்று போதல் என்பது நிகழ்ந்தால் மீண்டும் முயற்சிக்க வாய்ப்பே இருக்காது. ஏனென்றால் அந்த தோல்வியில் ஏற்படுவது அறிவு மயக்கம் என்ற சித்தம் கலங்கிய நிலைதான். அதாவது மனத்தடுமாற்றம் ஏற்பட்டு ஸ்தம்பித்து நிற்றல். இருளில் பயணிக்கும் பொழுது ஒளி விளக்கும் கைத்தடியும் எப்படி பிரதானமாக அமைகிறதோ அதுபோல யோக வாழ்வியலுக்கு உடல் ஆரோக்கியமும் அறிவின் தெளிவும் அவசியமானதாகிறது. படித்தோம் கேட்டோம் என்று பிறர் அறிவினை முன்வைத்து பயணிக்காமல் சுய அறிவினையும் தெளிவினையும் முன்வைத்து யோக வாழ்வியலில் பயணித்தால் மட்டுமே யோகம் என்பது சித்தியாகும். அப்படியானால் இது போன்ற பதிவுகள் எதற்கு, இதையெல்லாம் கேட்க வேண்டுமா என்ற கேள்வியும் எழலாம். கண்டிப்பாக பிறர் எழுதியதை படிக்கலாம், பிறர் சொல்வதை கேட்கலாம். இவையெல்லாம் அனுபவசாலிகளால் முன்கூட்டியே கூறும் முன்னெச்சரிக்கை பதிவு மட்டுமே. இதனை மனதில் நிறுத்தி சுய அறிவு கொண்டு யோக வாழ்வியலை பயணித்தால் மட்டுமே யோகமானது சிறப்பாக அமையும். யோக வாழ்வியலின் சாரம் என்பது பதப்படுத்துதலும் பக்குவப்படுதலும் தான். இந்த இரண்டும் முழுமை பெறும் நிலையில்தான் யோகம் என்பது சித்தியாகும்.
பதப்படுத்துதல் என்பது உடலுக்கானது, பக்குவப்படுதல் என்பது மனதிற்கானது. உடலை பதப்படுத்துதல் என்பது உடலை வீரியமிக்கதாக மாற்றிக்கொள்ளுதல். அதாவது உடலானது எந்தெந்த நிலைகளில் அழிவு நிலைக்கு செல்கிறதோ அதிலிருந்து மாற்றியமைத்துக் கொள்ளுதல். மனமானது பக்குவமாதல் என்பது அறிவின் தெளிவினை பெற்றதின் மூலம் ஏற்படும் செயல்பாடு. இதனை பொருத்தி பார்க்கும் விதமாக சித்தரின் சொல்லாடல் ஒன்றை நினைவு கூர்வோம். அது மனதை அடக்க நினைத்தால் அடங்காது, அறிய நினைத்தால் அடங்கும் என்பதுதான். மனதின் தோற்றம், அதன் இயக்கம், அதன் செயல்பாடுகள், அது செயல்படும் காரணம் மூலம் என்று மனதின் அனைத்து செயல்தன்மையினையும் தெளிவாக அறிந்து கொள்ளாமல் அதனின்று விலகி நிற்றல், ஒதுங்கி போதல், மரத்து போதல், அடக்கிக் கொள்ளுதல் என்ற நிலைகளில் அறிவு நிலைகளிலிருந்து மாற்றம் அடைந்து மனதை கொண்டு சென்றோமானால் அது வேறொரு நிலைக்கு மடமாற்றம் அடைந்துவிடும். அதாவது மனம் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை தோற்றுவித்துவிடும். இதுவே சில நேரங்களில் நம்மை தனிமைப்படுத்தி சித்தம் கலங்கிய நிலைக்கும் தள்ளிவிடும். சரியான புரிதல் இல்லாமல் தங்களை யோக வாழ்வியலில் அர்ப்பணித்துக் கொள்பவர்கள்தான் இது போன்ற நிலைகளில் சிக்கி பித்தனாகவும் மாறிவிடுகிறார்கள். அதாவது அறிவுக்கு புறம்பாக பிதற்றுதல். எந்த ஒரு நிகழ்வு அவர்களை அதிகமாக பாதித்ததோ அதை சார்ந்தே அவர்கள் அடிக்கடி அதிகமாக பிதற்றிக் கொண்டிருத்தல். சமீப காலத்தில் இது போன்று இருப்பவர்களைத்தான் சித்தர்கள் என்றும் போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற நிகழ்வுகளின் மூலம்தான் நாமும் சித்தர்கள் என்றால் பைத்தியக்கார கோலத்தில் தான் இருப்பார்கள் என்றும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இவர்களெல்லாம் சித்தர்கள் என்று போற்றி கொண்டாடப்படுவதற்கு காரணமானது அவர்களிடமிருந்து தோன்றும் வாக்கு பலிதம் என்ற ஒன்றே காரணம் மூலமாகவும் அமைகிறது. வாக்கு பலிதம் என்பது அவர்களிடமிருந்து வெளிப்படும் சொல்லானது செயல் வடிவம் பெறுதல். அப்படி சொல்லானது செயல் வடிவம் பெறுவதற்கு காரணமானது அவர்களின் மனமானது வெறுமையில் இருப்பதால் தான். சித்தமாகிய அறிவு நிலையில் தடுமாற்றம் ஏற்படுதல், அறிவு கலக்கமாதல் என்ற நிலைகளுக்கு ஆட்படுபவர்கள் பித்தனாகிறார்கள். அறிவு நிலையில் தெளிவு ஏற்பட்டு ஞானம் அடைபவர்கள் சித்தனாகிறார்கள். சித்தனாவதிலும் பித்தனாவதிலும் அவரவர்களின் நோக்கங்கள் தான் காரணம் மூலமாகவும் அமைகிறது. யோக வாழ்வியலை தேர்ந்தெடுத்து தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில் இரண்டு நோக்கங்கள் உண்டு. ஒன்று, அபரிமிதமான பேராற்றல்களும் சித்துக்களும் கிடைக்கப்பெறும் என்ற ஆசையின் மூலமாக தேர்ந்தெடுத்தல். மற்றொன்று, படைப்பின் பேராற்றல் ரகசியங்களை அறிவதின் மூலமாக தான் பிறந்ததின் நோக்கத்தினை அறியும் விதமாக தேர்ந்தெடுப்பது. இவர்களின் இந்த நோக்கத்தின் பின்விளைவுதான் இவர்களின் வாழ்வியலாகவும் அமைகிறது. இதில் முதலாம் அவர் ஆசையின் மூலமாக மனம் வயப்பட்ட நிலையில் இயக்கம் கொள்பவர்கள்தான். இதனால் இவர்களின் அறிவு நிலையானது பின்தங்கிய நிலையில்தான் இருக்கும். பின்விளைவுகள் பற்றிய எந்த அறிவின் தெளிவும் இல்லாத நிலையில் இவர்கள் இருப்பதால் சித்தம் கலங்கிய நிலையில் முதலிடம் இவர்களுக்குத்தான்.
இவர்கள் யோக வாழ்வியலில் தோற்றுப்போனவர்கள்தான். யோகத்தில் தோற்றுப்போவர்களுக்கு மறுவாய்ப்பு இருப்பதில்லை. சித்தர்களின் பார்வையில் இவர்கள் உண்மை நிலையினை அறியாது மாண்டு போனவர்களின் எண்ணிக்கையில் தான் அடங்குவர். ஆசையே அனைத்து துன்பத்திற்கும் காரணம் மூலமாக அமைவதால் ஆசையினை வெறுத்து ஒதுக்கி அறிவினை முன்னிலைப்படுத்தி யோக வாழ்வியலில் பயணிப்பவர்களே யோக வாழ்வியலின் முதல் படிக்கும் தகுதியானவர்களாகிறார்கள். இங்கிருந்துதான் உடலை பதப்படுத்துதல், மனதை பக்குவப்படுத்துதல் என்ற யோக வாழ்வியலின் சாராம்சமானது புரிய வரும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்ற சொல்லாடலை மட்டும் தூக்கி பிடிக்காமல் அரிய பிறப்பான மானிட பிறப்பின் ரகசியங்களை அறியும் விதமாக நமது வாழ்வியலானது அறிவின் மேல்நிலையில் அமையுமானால் அதுவே யோக வாழ்வியலுக்கு பக்கபலமாகவும் யோக சக்திக்கு அடித்தளமாகவும் அமையும்.